so good morning students today we are going to see the local bodies and rural, that is rural and urban bodies so learning objective to know the structure of and functions of rural and urban local bodies to know about Grama sabha and the purpose of Grama sabha meeting etc what is corporation the government of tamil nadu will declare certain municipality based on above 10 lakhs population and high ரெவெனியூ அதாவது பத்து லட்சத்துக்கு மேலேயும் மக்கள் தொகை இருந்தாங்களாலும் அதே மாதிரி நிறையா வருமானம் ஈற்ற ஒரு ஊராக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கார்பரேஷன் அப்படின்னு அதை டிக்ளேர் பண்ணுவாங்க ஓகே த லிஸ்டாக கார்பரேஷன்ஸ் இன் தமிழ்நாடு தர்ஆர் ஃபோர்டின் கார்பரேஷன்ஸ் இன் தமிழ்நாடு சென்னை மதுரை கோயம்புத்தூர் திருச்சிராப்பள்ளி சேலம் திரு திருநெல்வேலி ஈரோடு தூத்துக்குடி திருப்பூர் வேலூர் திண்டுக்கல் தஞ்சாவூர் நாகர்கோவில் ஓசூர் அண்ட் ஆவடி அப்படி வந்து ஃபிஃப்டீன்த்தாக லாஸ்ட்டாக ஜாயின் பண்ண ஒரு கார்பரேஷன் ஸோ மொத்தம் பதினஞ்சு கார்பரேஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது ஸோ இது எல்லாமே பத்து லட்சத்துக்கு மேலே மக்கள் தொகையும் ரெவென்யூ வந்து நிறைய ஈட்டுறதாகும் லேண்டு இதாக இருக்கட்டும் இல்லையா மனை வட்டி அந்த இதெல்லாம் சொல்லுவாங்களா லேண்டு டேக்ஸ் எல்லாம் திஸ் இஸ் த லொக்கேஷன் ஆஃப் திஸ் ஃபோர்டீன் அதாவது பதினாலு

ரூரல் அப்படிங்கிறது தனியாக வந்து ரூரலில் பார்த்தீங்கன்னா தான் பஞ்சாயத்து சிறப்பு பேரூராட்சி பேரூராட்சி அப்படின்லாம் சொல்லுவாங்க இந்த மாதிரி பிரித்து இது பண்ணியிருக்கிறாங்க ஓகேயா முனிசிபாலிட்டி த ஏரியா விச் பாப்புலேஷன் ஆஃப் மோர் தென் ஒன் லேக் அண்ட் ஹை அமௌண்ட் ஆஃப் ரெவன்யூஇஸ் ஃபவுண்ட் இந்த லெவல் பிலோ த சிட்டி முனிசிபல் கார்ப்பரேஷன் இஸ் கால் முனிசிபாலிட்டி அதாவது ஒரு லட்சம் அந்த லெவலில் இருக்கிற மக்கள் தொகை அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து முனிசிபாலிட்டி அப்படின்னு சொல்லலாம் ஓகே டவுன் பஞ்சாயத்துனா என்ன ஸோ பஞ்சாயத்து அது வந்து ஒரு லட்சம் இது வந்து டென் தௌசண்ட் அதாவது பத்தாயிரம் மக்கள் தொகை இருந்தாங்க அப்படின்னா நகர பேரூராட்சி இல்லையா பேரூராட்சி அப்படின்லாம் சொல்கிறாங்க இது வந்து டவுன் பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லி ஓகே இந்த டவுன் பஞ்சாயத்து இஸ் பிட்வீன் அ வில்லேஜ் அண்ட் அ சிட்டி அதாவது கிராமத்துக்கும் இதுக்கும் இடையில இருக்கிற ஒரு இதான் வந்து டவுன் பஞ்சாயத்து தமிழ்நாடு ஹாஸ் த ஃபர்ஸ்ட் ஸ்டேட் டு இன்ட்ரடியூஸ் டவுன் பஞ்சாயத்து த ஹோல் ஆஃப் ఇండియా ఫస్ట్ డౌన్ పంచాయతీస్ హాఫ్ కమిషనర్ హండ అస్ ఆఫీసర్ కమిషనరా మునిసిపాలీస్ ఎక్సిక్యూటివ్ ఆఫీసర్ கார்பரேஷன் முனிசிபல் கார்பரேஷனுக்கு வந்து ஒரு கமிஷனர் ஐஏஎஸ் அதிகாரியா இருப்பாங்க அதே இது முனிசிபாலிட்டி அப்படின்னு வந்துட்டோம் அப்படின்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் வந்து லீடர் மாதிரி இருப்பாங்க ஓகே வில்லேஜ் பஞ்சாயத்து த வில்லேஜ் பஞ்சாயத்து ஆர் லோக்கல் பாடிஸ் ஆஃப் வில்லேஜ் தே ஆக்ட் அஸ் அ லிங்க் பிட்வீன் பீப்புள் அண்ட் த கவர்மெண்ட் கிராமம் அப்படிங்கிறது வந்து அது தான் இருக்கும் இந்த வில்லேஜஸ் ஆர் டிவைட் டு வார்ட்ஸ் பேஸ்ட் ஆன் தியர் பாப்புலேஷன் த ஆர் பை த பீப்புள் மக்கள் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த வார்டு மெம்பரை ஒவ்வொரு ஏரியாவுக்கும் பிரிச்சிருப்பாங்க ஓகே வார்டு மெம்பர் அப்படின்னு சொல்லி ஓகே எலெக்டிவோட ரெப்ரஸண்டேட்டிவ் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து பிரசிடென்ட் வார்டு மெம்பர்ஸ் கவுன்சிலர் டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத் வார்டு கவுன்சிலர் இப்படி டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து வார்டு கவுன்சிலர் இப்படி என்ன செஞ்சுப்பாங்க பிரிச்சுப்பாங்க ஊராட்சி மண்டலம் அலுவலகம் இந்த பில்டிங் இருக்குல்ல ஊராட்சி மண்டம் அப்படின்னா பஞ்சாயத்து பஞ்சாயத்து யூனியன் மெனி வில்லேஜஸ் வில்லேஜ் பஞ்சாயத் ஜாயின் டு ஃபார்ம் அ பஞ்சாயத் யூனியன் கவுன்சிலர் கவுன்சிலர் இஸ் ஃப்ரம் பஞ்சாயத் த வில் அ பஞ்சாயத்து யூனியன் சேர் பர்சன் அம்மா செல்ஸ் அதுலேருந்து ஒரு லீடர் பஞ்சாயத்து யூனியன் அதுலேருந்து ஒரு வீடு சேர்பேர்சன் இஸ் ஆல்சோ செலெக்ட் பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் இஸ் த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லீடர் ஆஃப் த பஞ்சாயத் ஸோ பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் கவர்மெண்ட்ல இருந்து நியமிச்சிருப்பாங்க இந்த சர்வீஸ் ஆர் ப்ரொவைடட் த பஞ்சாயத்து யூனியன் லெவல் ஓகே டிஸ்டிக் பஞ்சாயத்து டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து இஸ் ஃபார்ம் இன் எவ்ரி டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் இஸ் டிவைடட் இன் டு வார்டு ஆன் த பேசிஸ் ஆஃப் ஃபிஃப்டி தௌசண்ட் பாப்புலேஷன் ஐம்பதாயிரம் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையும் டிஸ்டிக் பஞ்சாயத்து அப்படி சொல்லி என்ன வார்டு மெம்பர்ஸ் ஆர் இலெக்டட் பை வில்லேஜ் பஞ்சாயத் மெம்பர் ஆஃப் டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து எலெக்ட் த டிஸ்டிக் பஞ்சாயத் கமிட்டி சேர் பெர்சன் தை ப்ரொவைட் எசன்ஷியல் சர்வீஸ் அண்ட் ஃபெசிலிட்டி டு த ரூரல் பாப்புலேஷன் அண்ட் த பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் டாம் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் ஃபார் த டிஸ்ட்ரிக்ட் ஸோ டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத் கமிட்டி சேர்மன் அப்படிங்கிற சேர் பர்சன் அப்படிங்கிற தான் என்ன பண்ணிருப்பாங்க எலெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க வந்து பிளானிங் பண்ணுவாங்க எந்த கிராமத்துக்கு எப்படி பண்ணலாம் ஏ இந்த டிஸ்ட்ரிக்ட் இதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க தான் பிளான் பண்ணாங்க த லோக்கல் பாடிஸ் ஆர் கவர்ன் பை த ரெப்ரஸன்டேட்டிவ் அலெக்டட் பை த பீப்புள் த கான்ஸ்டியூன்ஸ் ஆர் கால்டு வார்ட்ஸ் பீப்புள் எலெக்டட் தியர் வார்டு மெம்பர்ஸ் இது ஏற்கனவே உள்ளதான் வார்டு மெம்பரே இப்படி செலக்ட் பண்ணுறாங்க த மேயர் ஆஃப் த சிட்டி முனிசிபல் கார்ப்பரேஷன் அண்ட் முனிசிபல் சேர்பர்சன் ஆர் த எலக்டட் ரெப்ரஸண்டேட்டிவ் ஆஃப் த பீப்புள் இல்லை மேயர் வந்து அவர் தான் செலக்ட் பண்ணுவாங்க பீப்புள் தான் த பீப்புள் எலக்ட் தம் த கார்பரேஷன் டிப்டி மேயர் அண்ட் த முனிசிபல் வைஸ் சேர்மன் ஆர் எலக்டட் பை த வார்டு கவுன்சிலர் பட்டு துணை மேயரோ இல்லைன்னா வைஸ் சேர்பேர்சனோ வந்து வார்டு மெம்பர் செலக்ட் பண்ணுவாங்க வார்டை மக்கள் செலக்ட் பண்ணிடுறாங்க வார்டு மெம்பர் வந்து அது அவங்களுடைய தலைவரை செலக்ட் பண்ணி ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் வில்லேஜ் பஞ்சாவது வாட்டர் சப்ளை ஸ்ட்ரீட் லைட்டிங் க்ளீனிங் ரோட்ஸ் ட்ரைனேஜ் சுவேஜ் பைப் சிஸ்டம் லேய் ரோட் டவுன் ரோட்ஸ் ஆக்டிவேஷன் ஆஃப் சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் என்னெல்லாம் தண்ணி கொடுத்துருவாங்க தெரு விளக்கு ஒழுங்காக எது தானே பார்ப்பாங்க ரோடை சுத்தம் பண்ணுவாங்க அடைப்புகள் எடுத்து விடுறதாக இருக்கட்டும் அந்த ட்ரைனேஜ் அந்த சாக்கடை அந்த இதெல்லாம் அப்புறம் ஸ்கீம்ஸ் எல்லாமே அதாவது இந்த காப்பி திட்டம் அந்த காப்பி திட்டம் இது எல்லாத்தையும் அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு போய் சேர்ப்பாங்க ஓகே டிஸ்கிரிமினேஷன் ஃபங்க்ஷன்ஸ் பார்க்கு சுத்தம் பண்ணுறது மெயின்டைன் பண்ணுறது லைப்ரரிஸ் ஒவ்வொரு இதுக்கும் லைப்ரரி வச்சுருப்பாங்க கவர்மெண்ட் லைப்ரரி அது அப்புறம் ப்ளே கிரவுண்ட்ஸ் வச்சுருப்பாங்க இது எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா மெயின்டைன் பண்ணுவாங்க ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் சிட்டி முனிசிபல் கார்பரேஷன் பார்த்தீங்கன்னா வழக்கமாக ட்ரிங்கிங் வாட்டர் சப்ளை பண்ணுறது ஸ்ட்ரீட் லைட்டிங் பண்ணுறது மெயின்டெனன்ஸ் ஆஃப் கிளீன் என்விராமெண்ட் பிரைமரி ஹெல்த் ஃபெசிலிட்டி அதாவது ஆரம்ப சுகாதார நிலையம் சொல்லுவாங்க லேயிங் ஆஃப் ரோட்ஸ் பில்டிங் ஃப்ளைஓவர்ஸ் ரோடு பாலங்கள் ஸ்பேஸ் ஃபார் மார்க்கெட் ஒரு உழவர் சந்த மாதிரி மீன் மீன் மார்க்கெட் இருக்கிறது இதெல்லாம் அவங்க தான் மெய் மெயின்டைன் பண்ணுவாங்க ட்ரைனேஜ் சிஸ்டம் சாலிட் வாட்டர் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கார்ப்ரேஷன் ஸ்கூல்ஸ் இல்லையா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் பார்க்ஸ் ப்ளே கிரவுண்ட்ஸ் அப்புறம் பர்த் அண்ட் டெத் ரிஜிஸ்ட்ரேஷன் இறப்பு பிறப்பு ச சான்றிதழ்கள் இந்த மாதிரி விஷயங்களும் அவங்க தான் என்ன பண்ணிக்கிறாங்க மெயின்டைன் பண்ணுவாங்க ஆஸ் பர் த டிஸ்கஷன் டேக்கன் இன் த கவுன்சில் மீட்டிங் த கம் கமிஷனர் ஆர் ஆஃபீஸர் அசைன் திஸ் ஒர்க்ஸ் டு த சபார்டினேட் ஆஃபீஸர்ஸ் ஆர் அதர் சர்வெண்ட் தஸ் தே ஆர் ஒர்க் இன் வேரியஸ் லெவல்ஸ் டு கெட் திஸ் பப்ளிக் ஒர்க் டன் த கவர்மெண்ட் டைரக்ட்லி அலாட்ஸ் ஃபண்ட்ஸ் ஃபார் திஸ் ஒர்க் த லோக்கல் பாடிஸ் ஆர் ஆல்சோ கலெக்ட் ரெவன்யூ ஸோ அவங்க தான் என்ன பண்ணுறது எல்லா வேலையும் செய்கிறது அந்த லோக்கல் பாடி வந்து அமௌண்ட்டும் கலெக்ட் பண்ணிக்குவாங்க ரெவன்யூவாக இல்லையா இந்த குப்பை போடுறதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தண்ணி நல்ல தண்ணி கொடுக்குறதுக்கு என்ன இவ்வளோ அமௌண்ட் அப்படிலாம் அதெல்லாம் வந்து அவங்க கலெக்ட் பண்ணிக்குவாங்க ரெவன்யூ ஆஃப் த வில்லேஜ் பஞ்சாயத்து ஹவுஸ் டேக்ஸ் இல்லை வீட்டு வரி ப்ரொஃபஷனல் டேக்ஸ் டேக்ஸ் அண்ட் ஷாப்ஸ் கடைக்கு வரி போடுறது வாட்டர் சார்ஜ் தண்ணிக்கு வரி போடுறது ஸ்பெசிஃபிக் ஃபீஸ் வா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இல்லை வீட்டு வரின்னு சொல்லுவாங்க லேண்டு பர்மா இது சொல்லிட்டு நிறைய இருக்குது ஸ்பெசிஃபிக் ஃபீஸ் ஃபார் ட்ரான்ஸ்போர்ட் ஆஃப் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் ஃபண்ட்ஸ் ஃப்ரம் சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெவன்யூ ஆஃப் சிட்டி முனிசிபல் கார்ப்பரேஷன் சேம் தான் ஹவுஸ் டேக்ஸ் வாட்டர் டேக்ஸ் டேக்ஸ் ஆன் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ப்ரொஃபஷனல் டேக்ஸ் என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ் அதாவது தேட்டருக்குள்ளது வெஹிக்கிள் சார்ஜஸ் ஃபண்ட்ஸ் பை சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கிராம சபா கிராம சபா இஸ் ஃபார்ம்ட் எவ்ரி வில்லேஜ் பஞ்சாயத்து இட் இஸ் த ஒன்லி பெர்மனண்ட் யூனிட் இன் பஞ்சாயத் சராஜ் சிஸ்டம் கிராம சபா மீட்டிங் ஆல் ட் ஈவன் இன் அ ஸ்மாலர் வில்லேஜ் த கிராம சபா இஸ் கிராஸ் கிரவுண்ட் ரூட் லெவல் டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன் பஞ்சாயத்து லெவல் கிராம சபை கூட்டம் அப்படின் சொல்லுவாங்க அது வந்து ரொம்ப சின்ன லெவலில் உள்ள வில்லேஜஸ்கில் கிராமங்களில் அது வந்து என்ன செய்வாங்க நடத்துவாங்க ஓகே ஸோ இதை கிராம சபை கூட்டம் தோஸ் ஹூ ஹவ் அடைன் த ஏஜ் ஆஃப் எயிட்டீன்ஸ் அண்ட் தோஸ் ஹூ நேம்ஸ் ஆர் ஃபவுண்டிங் என்ரோல்மெண்ட் ஆஃப் த சேம் பஞ்சாயத் க டேக் கிராம சபா மீட்டிங் யாரெலாம் அந்த கிராம சபாவில் பங்கு பெறலாம் அப்படின்னா பதினெட்டு வயசு நேரம்னவங்க அவங்களுடைய எலெக்ஷன் அவங்க பேர் வந்து எலெக்ஷன் இதில் இருக்கணும் ஓகேயா அவங்க வந்து எனக்கு பண்ணலாம் கிராம சபா மீட்டிங்ஸ் ஆர் கண்டக்டர் ஃபோர் டைம்ஸ் இன் அ இயர் நாலு நேரம் ஒரு வருஷத்துக்கு நடக்கும் ஆஃபீஸர்ஸ் லைக் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் பஞ்சாயத் பிரசிடன்ட் வைஸ் பிரசிடன்ட் வார்டு மெம்பர்ஸ் ஆல்சோ பார்ட்டிசிபேட் இன் திஸ் மீட்டிங் இவங்க எல்லாேருமே என்ன செய்யலான்னா பங்கு பெறலாம் கலெக்ட்ரு பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் பிரெசிட் பஞ்சாயத் பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் இல்லை வார்டு மெம்பர் தி த பீப்புள் கேன் ஃப்ரீலி எக்ஸ்பிரஸ் தியர் நீட்ஸ் அண்ட் கிரீவன்ஸ் மக்கள் என்ன செய்யலான்னா பயம் இல்லாமல் அவங்களுடைய தேவைகளையும் பிரச்சனைகளையும் சொல்லலாம் வென் ஆர் தீஸ் மீட்டிங் கன் கன்வீன்டு ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் குறிப்பாக மே ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அக்டோபர் டூ இதெலாம் என்ன டேட்டுன்னு உங்களுக்கு தெரிதா ஃபஸ்ட்டு வந்து ஓகே ரிப்பப்ளிக் டே மே வந்து இல்லையா ஒர்க்கர்ஸ் டே ஆகஸ்ட் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அப்புறம் அக்டோபர் டூ காந்தி ஜெயந்தி ஸோ இது முக்கியமான இந்த நாலு நாட்கள்லாம் என்ன செய்யணுன்னா நடக்கும் அப்பார்ட் ஃப்ரம் தீஸ் டேஸ் த மீட்டிங் கேன் பி கன்வீன்ட் அஸ் பர் த நீட் ஆர் அண்ட் டூ த எமர்ஜென்சி தேவைக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்யணும்னா ஒரு அவசர நிலை அந்த மாதிரி டைமில் ஒரு ஒரு சைக்ளோன் ஒரு புயல் வருது இல்லை வெள்ளம் வருது அப்போ மக்களுக்கு என்ன தேவைங்கிறதா அந்த மாதிரி டைமில் ஸ்பெஷல் மீட்டிங் நடத்திக்கிடலாம் மகாத்மா காந்தி அட்வொகேட் பஞ்சாயத் ராஜ் வாஸ் த ஃபவுண்டேஷன் ஆஃப் இண்டியாஸ் பொலிட்டிக்கல் சிஸ்டம் அஸ் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் வீச் Where each village could be responsible for its own affair, Panchayat Act was enacted on April 24, 1992. Special features of Panchayat Raj: Grama Sabha, three-tier local body governance, reservation, Panchayat election, tenure, finance commission, Account and audit. So, all these are Okay. Role of women in local self-government. All local bodies have a reservation of 33% for women. Uh, in 2011 local body selection 38 seats were won by women. As per the Tamil Nadu Panchayat Act 2016, 50% reservation for women is being fixed in Panchayat Raj. Okay, 50%. So local body election. The uh, tenure of the representative local self-government is 5 years. த எலெக்ஷன் ஆஃப் லோக்கல் பாடிஸ் இஸ் கெல்ட் ஒன்ஸ் இன் அ ஃபைவ் இயர்ஸ் பை த ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் ஸோ அவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நடத்துகிறாங்க ஓகே லோக்கல் பாடிஸ் ஆஃப் தமிழ்நாடு வில்லேஜ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு பஞ்சாயத்து யூனியன் முந்நூற்றி எண்பத்தி எட்டு டிஸ்டிக்ட் பஞ்சாயத்து முப்பத்தொன்று டவுன் பஞ்சாயத்து ஐநூற்றி இருபத்தெட்டு முனிசிபாலிட்டிஸ் நூற்றி இருபத்தொன்னு முனிசிபால் கார்பரேஷன் பதினைஞ்சு ஸோ ஒர்க் கேரிட் அவுட் பை த லோக்கல் பாடிஸ் டூரிங் நேஷனல் டிசாஸ்டர் அண்ட் அவுட் பிரேக்ஸ் ஆஃப் டிசீசஸ் இந்த மாதிரி வாட்டர் சப்ளை எலக்ட்ரிக்கல் சப்ளை அந்த மாதிரி மரத்தை வெட்டுறது இல்லை கீழே உழுத மரம் புயல் டைமில் குப்பை அழுறது அப்புறம் பொது விநியோகம் சொல்லுவாங்களே ரேஷன் கார்டு அந்த இது அப்புறம் கொசு மருந்து அடிக்கிறது இந்த மாதிரி பவுடர்ஸ் இந்த இதெல்லாம் தூவுறது இந்த ஒர்க்கெலாம் ஓகே ஸோ தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ் தேங்க் யூ ஃபார் யுவர் பேஷன் ஹாவ்ஸ் டே